ஷூட்டிங்கு போன பிறகு 10 பைசா கூட கொடுக்கல. ரேவதி ஒரு நயா பைசா வாங்காமல் 40 நாள் 45 நாள் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். ரேவதி தான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் படத்துக்கு. Manvasanai படத்தினுடைய கதாநாயகி அப்படின்றதுனால ரேவதி இருந்ததால் அந்த படம் அனைத்து ஏரியாக்களும் வியாபாரமாகிவிட்டன. வணக்கம். ரேவதி அருமையான நடிகை. ரேவதி சம்மந்தமாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். Manvasanai திரைக்கு வந்து ரேவதிக்கு வந்து பெயர் புகழ் கிடச்சி அப்படின்னு தெரியும் இல்லையா? அந்த நேரத்தில் ரேவதிக்கு கமிட்டான திரைப்படம் தான் ஆகாய தாமரைகள். ரேவதி கதாநாயகி, சுரேஷ் கதாநாயகன். ரேவதிக்கு அண்ணனாக நடித்தவர் சத்யராஜ். அந்த படத்தினுடைய இயக்குனர் V.Azhagappan. வி. அழகப்பன் ஏற்கனவே ஆக்சுவலாக ராமாயி வயசுக்கு வந்துட்டா அப்படின்ற பிறகு இப்போ கீர்த்தி சுரேஷ்கான அவங்க அம்மா மேனகாவே கதாநாயகியாக வச்சு ஒரு படத்தை இயக்கியவர். அதுக்கு பிறகு ஒரு படம் பண்ணார். அந்த படம் திரைக்கு வராமல் அப்படின்னு நின்று போச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இவருடைய நண்பராக இருந்த எடிட்டர் ராஜகோபால்ன்றவர் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கையில் கொடுத்து, இந்த படத்தை நான் வந்து உங்களுக்கு லைஃப் கொடுக்குறதா இந்த படத்தை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் ஆகாய தாமரைகள். அதில் சுரேஷ் வந்து கதாநாயகனை கமிட் பண்ணியாச்சு. ரேவதி கதாநாயகை கமிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரேவதியை ட்ரை பண்ணி பார்க்குறப்போ ரேவதியினுடைய அப்பாயின்மெண்ட் இந்த விஷயங்கள் எதுவுமே அழகப்பன் சாருக்கு சரியாக கிடைக்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாரதி ராஜா அழகப்பன் சார்லாம் ஒரே நேரத்தில் உதவி இயக்குநர்களாக அந்த காலத்தில் பணியாற்றியவர்கள். அதை பாரதி ராஜாட்ட அழகப்பன் சார் சொன்னோடனே பாரதி ராஜாவே ரேவதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, இதை மாதிரி அழகப்பன் சொல்லி ஒரு டைரக்டர் ஒன்று ட்ரை பண்ணாரா அப்படின்னு. ஆமாம் சார்னு. அருமையான டெக்னீஷியன், அவன் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவன் பெருசாக வர முடியாமல் இருக்கான். நான் படம் பண்ணால் எப்படி ஒரு படம் இருக்குதோ அந்த மாதிரி படம் பண்ணக்கூடிய அருமையான டெக்னீஷியன் அழகப்பன். அதனால் அழகப்பன் வந்து உன்னை அப்ரோச் பண்ணி இது பண்ணாருன்னா நீ கதையை கேளு, டெஃபினட்டாக அவன் நல்ல படத்தை பண்ணுவான் அப்படின்ற மாதிரி பாரதி ராஜா சொன்ன பிறகு ரேவதி வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து அழகப்பன் சார் போய் கதையை சொல்லி ரேவதி அதை நடிக்க சம்மதிச்சு அப்படி நடித்த படம் தான் ஆகாய தாமரைகள். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஒட்டன்சத்திரத்தில் படப்பிடிப்பு நடந்துச்சு. அந்த படத்துக்கு மக்கள் தொடர்பாளர் நான். அழகப்பன் சார் வந்து அந்த ஷூட்டிங் போன இடத்துல ஏதோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபைனான்சியர் எதிர்பார்த்து போயிருக்காரு. போன இடத்துல சரியாக காரியங்கள் நடக்கலை, அந்த ஃபைனான்ஸ் கிடைக்கல. ஆனால் டோட்டல் யூனிட்டே அங்கே போயாச்சு. இப்போ கையில் வந்து பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ வந்து தெரிஞ்ச ஆளுங்க மூலம் அந்த நகையெல்லாம் அடகு வச்சு அப்படி இப்படின்னு இருக்கலாம். அந்த பேட்டர்னில் ஏதோ வச்சு இருக்கிற ரூபா வச்சு வண்டி ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. அந்த படத்தினோட படப்பிடிப்பு Manvasanai படத்தினுடைய வெற்றி படத்தினுடைய கதாநாயகி ரேவதி அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த படப்பிடிப்பு நடந்துட்டு போது ஒரு 4 நாள் கழிச்சு பேர் ஒன்ற முறையில் நான் அங்கே போகிறேன். போகும்போது தான் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியுது. எப்படின்னா, எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்கல, ரொம்ப சிரமப்பட்டு அப்படின்னு வரும்போது சேலத்தை சேர்ந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கே வந்த போது இந்த படத்தினுடைய கதையை வந்து அழகப்பன் சார் வந்து தங்கியிருக்கக்கூடிய லாட்ஜில் வச்சு ரூமில் இருந்து அந்த கதையை சொன்னேன். அந்த கதை மேலே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி revathi கதாநாயகின்னு உடனே அவருக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த ஏரியாவை, சேலம் ஏரியாவை கம்மி பண்ணி ஏதோ ஒரு அமௌண்ட் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த அமௌண்ட்டை கையில் வச்சு தான் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சிரமப்பட்டு படப்பிடிப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் போகும்போதே அந்த சாப்பாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படி பெருசாக பண்ணி இது இல்லை. இப்போ சாதாரணமாக நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி மேட்டர்களை வச்சுக்கிட்டு புளியோதரை, இந்த பேட்டர்னில் தான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க படத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு, ஆர்டிஸ்ட்களுக்கெல்லாம். அப்படி நடக்கும்போது அழகப்பன் சார் இந்த விஷயத்தில் சொல்லிட்டார், இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படிலாம் வந்தோம் சார், எதிர்பார்த்த அளவுக்கு இங்கே ஒரு பணத்தை எதிர்பார்த்து வந்தோம், அந்த ஆள் கையை விரிச்சிட்டாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு வழியே இல்லாமல் சிரமங்களுக்கு மத்தியில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேலம் ஏரியா கமிட் பண்ணி ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட்டை வச்சு தான் இப்போ அந்த சாப்பாடு இந்த மாதிரி மேட்டர்லாம் வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு அமௌண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு படத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ நான் சாப்பிட்ற நேரம் இருக்குல்ல, சாப்பிட்ற நேரத்தில் இப்போ நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது சுரேஷ், revathi அவங்க வந்து இப்போ இருக்கிறது அந்த கேரமன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா சாதாரண இடத்துல நாங்கள் அப்படியே ஒரு வீட்டு முன்னாடி திண்ணையிலன்றோம்ல, அந்த திண்ணையில் உட்காந்துருக்கேன். எனக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் வந்து சுரேஷும் ரேவதியும் உட்காந்து தட்டில் வச்சுக்கிட்டு இதே மாதிரி தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுரேஷும் ரேவதியும் பேசுகிறது என் காதில் விழுகுது. சுரேஷ் வந்து ரேவதிகிட்ட சொல்கிறாப்புல, ஒரு விஷயம், நம்ம ஒட்டஞ்சத்திரம்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் தாண்டி சென்னையிலேருந்து வந்து இப்போ வந்து ஷூட்டிங்கில் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இதில் வந்து ஆரம்பத்துலேருந்தே இதில் வந்து சாப்பாடு விஷயத்தில் வெரி புவராக இருக்குது. சும்மா வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு படத்தில் நடிக்கிறோம் அப்படின்னு வரும்போது சாப்பாடு மேட்டரில் வந்து எந்த அளவுக்கு வந்து இவங்க பண்ணணும், அதெல்லாம் இல்லாமல் சும்மா வந்து லெமன் ரைஸையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் வச்சுக்கிட்டு இப்படி டெய்லி போய் கொடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது எப்படி? அதெல்லாம் நான் டைரக்டர் அழகப்பட்ட நான் சொல்ல போகிறேன், சார் இது மாதிரி சாப்பாடு விஷயத்துலாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சரிப்பட்டு வராது சார், இதெல்லாம் என்ன சார் இது அப்படின்ற மாதிரி நான் அவர்கிட்ட வந்து அழகப்பட்ட கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சுரேஷ் வந்து ரேவதிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ revathi சுரேஷை சொல்கிறது என் காதில் விழுகுது. revathi என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த படத்தினுடைய கதை நல்ல கதை Suresh, it is having a very good story. இந்த படத்தினுடைய சீன்ஸ் எல்லாமே, காட்சிகள் எல்லாமே டைரக்டர் அழகப்பன் சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. சீன்ஸ் எல்லாம் அந்த சீன்லாம் வந்து இப்போ நம்ம ரெண்டு பேரும் நடிக்கிறோம்ல, நடிக்கும்போது அந்த காட்சிகள்லாம் எந்த அளவுக்கு டெப்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாருங்கள். உண்மையாகவே பாரதி ராஜா படத்தில் நடிக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி Manvasanai படத்தில் எனக்கு வந்துச்சோ, கிட்டத்தட்ட டைரக்டர் சொன்னார், இது மாதிரி இந்த படத்தை பண்ணிக்கமா, பண்ணினா நான் என் படம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு படத்தை அழகப்பன் தருவான் அப்படின்ற மாதிரி டைரக்டர் சொன்னார். உண்மையாகவே அழகப்பன் சாருடைய சீன் ஃபுல்லாகவே பாரதி ராஜா சார் எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம், இந்த சாப்பாடு மேட்டர் அப்படி இப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா, தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் ரைஸ் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா. Actually food is not important to me. அது revathi சொன்னது அப்படியே அப்படியே இப்போ கூட, அதாவது 30-35 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மேட்ரு, அரௌண்ட் 85ன்னு நினைக்கிறேன், 1985 இருக்கும்னு நினைக்கிறேன், 85 84 அந்த பீரியட். அது ஆக்சுவலாக இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ அதை அப்படியே நினச்சி பார்க்குறேன் நான். யோசிச்சு பார்த்தா, அதாவது revathi சொன்னது அப்படியே பளிச்சுன்னு, food is not important to me, it is not a problem. நம்ம வந்து ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக வந்துடுவோம். அந்த ப்ரொடியூசர் சைடில் அவங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனைகள் இருக்கலாம், எதிர்பார்த்த அளவுக்கு பணம் கிடைக்காம போயிருக்கலாம், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கலாம், ஏதாவது அமௌண்ட் அவங்க எங்கேயாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்படி வரும்போது அதனால சில பிரச்சனைகள் அப்படி இப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஆக்சுவலாக ஃபிலிம் படத்தினுடைய சீன்ஸ், அவர் ஒர்க், அதுதான் நமக்கு முக்கியம். என்னை பொறுத்தவரை food is not important to me அப்படின்னு சொல்லி revathi சொன்னாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த படத்துக்கு நான் பிஆர்ஓன்றது ஒன்று, revathi உட்காந்துருந்த இடத்துல வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் உட்காந்துட்டு அவங்க பேசுகிறத நான் என் காதில் விழுந்துச்சுன்றது மேட்ரு. இது அழகப்பன் சார்ட்ட நான் வந்து பின்னாடி அன்னைக்கே அழகப்பன் சார்ட்ட நான் வந்து ரூமில் அழகப்பன் சார்ட்ட அன்றைக்கி சாயங்காலமே நான் சொன்னேன். படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு சார் இதுமாரி ரேவதியும் சுரேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுரேஷ் இப்படி சொன்னாப்புல, revathi வந்து சொன்னாங்க, சாப்பாடு மீட்டர் எனக்கு முக்கியம் கிடையாது, it is not important to me அப்படின்னு சொல்லி revathi சொன்னாங்க சார்னு சொல்லி அழகப்பன் சார்ட்ட சொன்னேன். அழகப்பன் சார் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பாருன்றது ஒரு முகம் அப்படின்னு நினச்சிங்க. எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு அது பிறகு சுரேஷ் மேனன் revathi எல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கமாகி அவங்க அவருடைய நிறுவன உருவாக்கக்கூடிய படங்களுக்கெல்லாம் பிஆர்ஓ, அவங்க தொலைக்காட்சி தொடர்களை அவங்க தயாரிச்சதுக்கெல்லாம் நான் பிஆர்ஓ, சுரேஷ் மேனனுக்கு பர்சனல் பிஆர்ஓ, ரேவதிக்கு தனிப்பட்ட முறையில் பிஆர்ஓ, இப்படியெல்லாம் நான் ஆன பிறகு பல நேரங்களில் அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த சம்பவத்தை நான் revathi அவங்ககிட்டே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஆகாயத் தாமரைகள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் உட்காந்துருந்தேன். நீங்கள் பேசிக்கிட்டு இருந்த போது சுரேஷ் சொல்லும்போது நீங்கள் இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி, அது ரேவதிக்கே அதெல்லாம் ஞாபகத்தில் இருக்காது, ஆனால் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி ரேவதிகிட்ட நான் சொன்னேன். revathi அப்படியா சார், நான் அப்படி சொன்னேனா சார்? நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்து நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, அழகப்பன் சார்ட்ட கூட நான் சொன்னேன் நீங்கள் சொன்னதை. அழகப்பன் சார் ரொம்ப சந்தோஷப்பட்டார், பெருமைப்பட்டார், உண்மையாகவே உங்கள் மேலே அவர் பெரிய மரியாதை மதிப்பு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு பிறகு அந்த படம் ஃபுல்லாகவே ஒட்டஞ்சத்திரத்தில் முடிஞ்சு, அது பிறகு கொஞ்சம் பணமெல்லாம் இப்போ பின்னாடி வந்துச்சு. அந்த படத்தை நல்லாவே முடித்தாங்க. குட் ஃபினிஷிங் அப்படி வச்சுக்கோங்களேன். குட் ஃபினிஷிங் படம் ரிலீஸ் ஆகி அது வெற்றி படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்களை நெருங்கி ஓடியது அப்படிங்களேன். ரேவதியினுடைய வெற்றி படங்களில் ஒன்று அது. ரேவதிக்கு சத்யராஜ் வந்து அண்ணனாக மிக அருமையாக நடித்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு இந்த ரேவதிக்கு முதல்ல ஆரம்பத்தில் கமிட் பண்ணுறப்போ ரேவதிக்கு ஏதோ ஒரு சம்பளத்தை பேசி அட்வான்ஸ் பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபா கொடுத்துருந்தாங்க. 10,000 ருபீஸ் இதுதான் உங்களுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட்டு, மீதி இது அப்படியே அப்பப்போ நாங்கள் ஷெடியூல் டைமில் அப்படியே நாங்கள் தர்றோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இவங்களால பணத்தை தர முடியலை. ஏன்னா இவங்களே சாப்பாட்டுக்கே பிரச்சனையில் வந்து படத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கதாநாயகன் கதாநாயகி போய் பல்க் அமௌண்ட்டை போய் எங்கே போய் கொடுக்குறாரு? அதனால் அவங்க கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லை, அதான் உண்மை. ஆனால் என்னென்னா revathi கதாநாயகி அப்படின்றதுனால கிட்டத்தட்ட படம் முடிய போகிறதுக்கு முன்னாடியே அந்த படம் எல்லா ஏரியாவும் பிஸ்னஸ் ஆயிடுச்சு. All area sold. Revathi தான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் படத்துக்கு. Manvasanai படத்தினுடைய கதாநாயகி அப்படின்றதுனால revathi இருந்ததால் அந்த படம் அனைத்து ஏரியாக்களும் வியாபாரமாகிவிட்டன. டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபுல்லாக காசு கொடுத்தாங்க. நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, ரேவதிக்கு அந்த 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாங்களே, அது பிறகு படம் முடிகிற ஸ்டேஜ் வர்றது வரை ரேவதிக்கு 10 பைசா கூட ப்ரொடியூசர் சைடில் தரலை. ரேவதியும் அது பெருசாக நினைக்கலை. 10,000 ரூபா அட்வான்ஸ் பேமெண்ட்டை வாங்கிட்டு ரேவதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த படம் எப்படி இருந்தாலும் ஒரு 40-45 நாள் நடந்திருக்கும்ல, 10,000 ருபீஸ் அட்வான்ஸ் பேமெண்ட்டை மட்டும் வாங்கிட்டு அது ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி சென்னையில் கொடுத்துருவா. ஷூட்டிங்கு போன பிறகு 10 பைசா கூட கொடுக்கல. ரேவதி ஒரு நயா பைசா வாங்காமல் 40 நாள் 45 நாள் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். ஒரே ஷெட்யூல் அந்த படம், ஃபுல் பிக்சர் ஒரே ஷெட்யூல். ஒட்டஞ்சத்திரத்திலேயே ஆரம்பித்து ஒட்டஞ்சத்திரத்திலேயே முழு படப்பிடிப்பும் முடிச்சுட்டு தான் வந்தாங்க. அந்த முழு படப்பிடிப்பும் முடியும் வரை ரேவதிக்கு 10 பைசா கூட ப்ரொடியூசர் சைடில் அதிகமாக தரல. அந்த அட்வான்ஸ் கொடுத்ததோடு சரி, ரேவதியும் கேட்கல. இவங்களுடைய நிலைமையை பார்த்துக்கிட்டு அவங்களும் கேட்கல. ஆனால் ப்ரொடியூசர் சைடில் உண்மையாகவே நான் பாராட்டுறேன். அதில் வந்து ஆக்சுவலாக தயாரிப்பு நிர்வாகியாக அதில் பணியாற்ற வந்தவர் தான் தரங்கை சண்முகம். அதில் மோகன் நடராஜன் இருக்கார்ல, அவர் வந்து தரங்கை சண்முகத்தோட நண்பர். அவர் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வந்தார். அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சி அழகப்பன் சாரும் ஜாயின் பண்ணி ராஜகாளியம்மன் நிறுவனம் உருவாக்கப்பட்டு அதெல்லாம் பின்னாடி நடந்த மேட்டர்கள். தயாரிப்பு நிர்வாகி அதில் ஆக்சுவலாக தரங்கை சண்முகம். தரங்கை சண்முகம் தான் அந்த மேட்டரை என்கிட்ட சொன்னார். சார், ரேவதிக்கு வந்து அந்த அட்வான்ஸ் கொடுத்ததோட சரி சார், அதுக்கு பிறகு பணமே கொடுக்கல. படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா ஏரியாவும் பிஸ்னஸ் ஆன பிறகு அவங்களுக்கு கொண்டு போய் நாங்கள் என்ன அமௌண்ட்டு சம்பளம் பேசணுமோ அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுத்தோம் ஆக்சுவலாக அப்படின்னு. அது வரை ரேவதியை வந்து ரேவதி மாதிரி ஒரு நடிகையெல்லாம் பார்க்க முடியாது சார் வாழ்க்கையில். யார் சார் அட்வான்ஸ் பேமெண்ட் மட்டும் வாங்கிட்டு ஃபுல் பிக்சராக நடிச்சு கொடுப்பாங்களா, காசே வாங்காமல்? எவ்வளோ பெரிய விஷயம் சார் உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ரேவதியை அண்ணாந்து பார்த்து பாராட்டினார், புகழ்ந்தார். இன்றைக்கி தரங்கை சண்முகம் இல்லை, இறந்துட்டார். அழகப்பன் சாரும் இல்லை, அவரும் இறந்துட்டார். அப்படியே இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நான் நினச்சி பார்த்தா ரேவதி எப்படிப்பட்ட அருமையான ஒத்துழைக்கக்கூடிய காரியத்தை செய்திருக்கிறார் அப்படின்றத நான் நினச்சி பார்க்குறேன் ஆக்சுவலாக. அதனால் இப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அளவிற்கு இவ்வளோ ரேவதி வந்து அப்படியே நிறைய படத்தில் நடித்து நிறைய பணத்தில் புரண்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. Manvasanaiக்கு அடுத்த படம் யோசிச்சு பாருங்கள். அப்போ வந்து அவங்ககிட்ட என்ன பணம் இருந்திருக்கும் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்களே ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை வந்து ஒரு படத்தினுடைய கதை கதாபாத்திரம் ரொம்ப அருமையாக இருக்குது, படத்தை வந்து திறமையான இயக்குனர் இயக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றத மட்டுமே நினச்சிட்டு அவங்களுடைய பொருளாதார சிக்கலை வந்து பெருசாக நினச்சி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் நம்மளால் வரக்கூடாதுன்னு நினச்சி ஃபுல் கோஆப்ரேஷன் அப்படின்ற ஒன்று இருப்பாங்க. முழுமையாக ஒத்துழைத்து படம் சிறப்பாக வர வேண்டும், நன்றாக வர வேண்டும் என்பதை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு செயல்பட்ட ரேவதி அப்படின்னு போது இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இதை அப்படி நினச்சி பார்க்கும்போது இப்போ கூட ரேவதி மீது எனக்கு அளவற்ற மதிப்பு மரியாதை உண்டாகிறது. இதை கேட்கும்போது உங்களுக்கும் அவங்க மேலே அளவற்ற மதிப்பு உண்டாகும் என்று எனக்கு தெரியும்.